வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Mahindra 595 turbo Boomiputra tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துட்டுன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 595 turbo Boomiputra tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆயில் எல்லாம் புதுசாக இப்போ தான் மாற்றிருக்காங்க, ஆயில் சீரிஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 டயர்களையுமே ஒரு 35% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி ஒரு 5600 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. பெட்டி மட்டுமே ஓடிய வண்டிங்க. ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ரோட் ரன்னிங் மட்டுமே ஓடுனால வண்டி வந்து பக்கவான கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பிடிஏ வந்து 5 பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra 595 turbo Boomiputra டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணி பார்த்துங்க. டிஸ்க் பெயிண்ட் எல்லாம் பார்த்துங்க எந்த அளவுக்கு ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருக்குன்னு. சேற்றளவு பணிகளை ஈடுபடாதனால வண்டி வந்து பக்கவான கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட பேடோ ஸ்க்ராச்சஸோ ஆக கிடையாதுங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. Mahindra 595 turbo Boomiputra tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,15,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. 2013 மாடலு, மிக தெளிவான வண்டி, புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra 595 turbo Boomiputra டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.